Welcome to our Swetha கிச்சனுங்க. நம்ம இங்கே சூப்பரான ஒரு முட்டை பொடி மாஸ் பார்க்க போகிறோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முட்டை பாருங்கள், ஒரு ஆறு முட்டை எடுத்துட்டேன். ஆறு முட்டை எடுத்துட்டேன். நம்ம வந்துட்டு இப்போ கே கேப்சிகான், அதாவது குடமிளகா போட்டு நம்ம முட்டை பொடி மாஸ் பைய பண்ண போகிறோம். வெங்காயம் நல்லா ரெண்டு வெங்காயம் பெரிய வெங்காயம் அரிஞ்சு வச்சுட்டேன். கேப்சிகான் ஒரு கேப்சிகான் அரிஞ்சு வச்சுட்டேங்க. கருவேப்பிலை, சரிங்களா? எண்ணெய் ஊற்றி கடுகு போட்டு கொஞ்சம் ஜீரகம் போட்டு வெங்காயம் கருவேப்பிலை போட்டு நல்லா வதக்கி எடுத்துக்கலாங்க. பொடி மாஸ் வந்துட்டு யாருக்கெல்லாம் கேப்சிகான் போட்டு பொடி மாஸ் பண்ணால் பிடிக்குன்னு சொல்லுங்கள். யூஸ்வலாக பச்சை மிளகா அப்படி தான் போடுவோம். குழந்தைங்க வந்துட்டு இந்த பச்சை மிளகாவை சாப்பிட மாட்டுறாங்க, தூக்கி தூக்கி போட்டுடுறாங்க. அதனால் கேப்சிகான் போட்டாங்கனாக்கா சாப்பிட்றாங்க. அதனால் இப்போ நான் மெத்தடை மாற்றிட்டேங்க. உங்களுக்கும் இந்த மாதிரி விருப்பம் இருந்தால் இது மாதிரி மாற்றிக்கோங்க. சின்ன பிள்ளைங்க இருக்கிற இடத்துல இந்த மாதிரி போட்டால் ஒன்றும் பிரச்சனை இல்லை, காரம்லாம் இருக்காது, சாப்பிட்டுக்கோங்க. ஓகே, வெங்காயம் வதங்கிச்சிங்க. கேப்சிகான் போட்டு வதக்கிக்கலாம். பார்க்கவே அருமையாக இருக்குது பாருங்கள், பச்சை பசேர்னு. இது கூட நல்ல ஒரு சத்தும் கூடங்க. அந்த மிளகா வந்துட்டு ஃபுல்லாகவே வேஸ்ட் ஆகிடும். இது ஃபுல்லாகவே மென்று சாப்பிட்ருவாங்க. அப்போ நமக்கு கூடுதலாக சத்து கிடைக்கும் தானேங்க. அதனால் இனிமேல் கேப்சிகான் போட்டு பொடி மாஸ் பண்ணி பாருங்கள் நீங்கள், சரிங்களா? பாருங்கள், கேப்சிகான் போட்டு நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். இது வந்துட்டு ரசம் சாதத்துக்கு, சாம்பார் சாதம் எல்லாத்துக்கும் தொட்டுக்கலாங்க. ரசம் சாதம், சாம்பார் சாதம், காரக்குழம்பு, எல்லா குழம்புக்குமே தொட்டுக்கலாம், சரிங்களா? இப்போ வந்துட்டு கேப்சிகான் வதங்கிச்சு. நம்ம ஆறு முட்டையும் அப்படியே உடச்சி உடச்சி அப்படியே வானல்லே ஊற்றிக்கலாங்க. அப்படியே வானல்லே உடச்சி ஊற்றிடலாம், உடச்சி விட்டுடலாம், சரிங்களா? அப்படியே உடச்சி விட்டு நம்ம வந்துட்டு அப்படியே க கிளறி விட்டுக்க வேண்டியது தான். ஓகேங்களா? பாருங்கள், நம்ம வந்துட்டு பொடி மாஸ் வந்துட்டு முட்டை வந்துட்டு எத்தனையோ ஸ்டைலில் பண்ணுறோம். நாம் வந்துட்டு ஆம்லேட் போடுறோம், அப்புறம் வந்துட்டு ப்ளைன் ஆம்லேட் போடுறோம், வேறு ஆஃப் ஆயிலு அது இதுன்னு எல்லாமே போடுறோம். ஆனால் உங்களுக்கு எல்லோரும் சாப்பிடக்கூடியது எதுனாக்கா பொடி மாஸ் தாங்க. எல்லாருக்குமே பிடிச்சமானது பொடி மாஸ் தான். இப்போ முட்டையெல்லாம் உடச்சி விட்டாச்சு. இப்போ அப்படியே கொஞ்சம் சிம்மில் வச்சு கொஞ்சம் அப்படியே அடியில் அனல் படட்டுன்னு சொல்லிவிட்டு நம்ம அப்படியே எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். எல்லாம் வெங்காயம், கேப்சிகான், அதுக்கப்புறம் வந்து இப்போ தேவையான அளவுக்கு உப்பு போட்டுக்கலாம். அப்புறம் மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். மஞ்சத்தூள் போட்டு அந்த ஸ்மெல்லுலாம் போகல, அதனால் மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். போட்டு நல்லா கிளறி விட்டுக்க வேண்டியதுதாங்க. லாஸ்ட்டாக எப்பவும் பெப்பர் போடணும், ஏன்னா காரம் இல்லை இல்லைங்களா, அதனால் லாஸ்ட்டாக பெப்பர் போட்டுக்கலாம். அவ்வளோதாங்க. நல்லா கிளறி விட்டுக்கணுங்க. முட்டை அப்படியே வேகட்டும்னு சொல்லிட்டு அப்படியே கிளறி விட்டோம்னா நல்லா பொடி பொடியாக வந்துடும். எடுத்து வச்சு சாப்பிட வேண்டியதாங்க. ஆல்மோஸ்ட் முட்டை பொடி மாசு ரெடியாக போகுதுங்க. நீங்களும் இதே மெத்தடில் செஞ்சு பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ்.